ஹலோ எவ்ரிவன், யூடியூப்லேருந்து சேலரி வந்துருச்சு, அதனால் புது ஃபோன் வாங்கியிருக்கோன்னு நினைக்காதீங்க.
விஷம் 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 விஷம்.
இவ்வளோ நாளாக ஒரு டப்பா ஃபோனை வச்சு வீடியோ எடுத்து போட்டுட்ருந்தோம். இப்போ அந்த ஃபோனும் செத்து போச்சு. அது ஆல்ரெடி ஒரு கோளாறான ஃபோன் தான். அப்பப்போ குளுக்கோஸ் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு அந்த ஃபோன் இறைவனடி சேர்ந்துருச்சு. வேறு எந்த ஃபோனும் இல்லை. ஸோ வாங்குகிற ஃபோன் கொஞ்சம் நல்ல ஃபோனாக வாங்கலான்னு சொல்லிட்டு Vivo V twenty nine Pro தான் வாங்கியிருக்கோம். எங்களோட பட்ஜெட்குள்ளே ஒரு நல்ல ஃபோன்னா இந்த ஃபோன் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் எங்களோட வீடியோஸ் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோடு வரும், நீங்கள் எதிர்பார்க்கலாம். லாஸ்ட்டு ஷார்ட்ஸில் நான் ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபுல் வீடியோ இதுதான். இந்த ஃபோனில் எடுத்த ஃபஸ்ட் வீடியோ இது. இந்த ஃபோன் வந்து எல்லா லைட்லேயுமே நல்லாயிருக்கும். ஈவன் லோ லைட்லேயுமே இது சூப்பராக இருக்கும். இது இந்த ஃபோனை பற்றி one of the positive feedback. நாங்கள் மெயினாக கேமராக்காக தான் இந்த ஃபோன் வாங்கினோம். இந்த வீடியோ ஃபுல்லாக லைட் போட்டிருந்த வெஜிடபிள் ஷாப்ஸில் எடுத்தது. இது எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே வீட்டோட லைட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக எடுத்த வீடியோ. வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிச்சனில் லோ லைட்டில் எடுத்த வீடியோ இது. ஆல்ரெடி எங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வித்தியாசம் தெரியும். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.